ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. தங்கம் விலை எவ்வளவு உயர்ந்தாலும் வாங்குவோர் எண்ணிக்கை குறைய வாய்ப்பில்லை என்பதுதான் அனைத்து கள ஆய்வுகளும் சந்தை ஆய்வுகளும் கூறுகின்றது. தற்போதைய பொருளாதார தடுமாற்றத்திற்கு மத்தியில் ஒரு கிலோ தங்கம் விலை அறுபத்தி ஆறு லட்சத்திற்கு விற்கப்படும் வேளையில் அடுத்த ஐந்து வருடத்தில் ஒரு கோடி ரூபாய் வரையில் உயர வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. தங்கம் விலை இந்தியாவில் இறக்குமதி செய்யப்பட்டு விற்கப்படும் காரணத்தால் சர்வதேச பொருளாதாரம், டாலரின் மதிப்பு ஆகியவை இதன் மதிப்பீட்டை நேரடியாகவும் அதிகமாகவும் பாதிக்கின்றது. நேற்று பத்து கிராம் தங்கம் விலை ஆயிரம் ரூபாய்க்கு மேல் உயர்ந்த நிலையில் இன்று சரிந்துள்ளது. சர்வதேச சந்தையில் ஒரு அவுன்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் விலை ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஏழு டாலரில் இருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு டாலர் வரையில் குறைந்துள்ளது. இதே போல எம்சிஎக்ஸ் சந்தையில் பத்து கிராம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் விலை ஜீரோ புள்ளி பதினேழு சதவிகிதம் சரிந்து அறுபத்தி ஆறாயிரத்தி எழுபத்தி நாலு ரூபாயாக உள்ளது. இதனால் இன்று ரீட்டைல் சந்தையிலும் தங்கம் விலை அதிகப்படியாக குறைய வாய்ப்புள்ளது. தங்கம் விலை மார்ச் மாதத்தில் ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாயிலிருந்து ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கு உயர்ந்துள்ளது. இந்த இருபத்தி ஒரு நாட்களில் கிராமுக்கு முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாயாக உள்ளது. இன்றைய விலை சரிவுக்கு முக்கிய காரணம் அமெரிக்கா சந்தையில் ஏற்பட்டுள்ள முதலீடு சந்தை மாற்றம்தான். இன்று ரீட்டைல் சந்தையில் பத்து கிராம் டுவெண்ட்டி டூ கேரட் தங்கம் விலை முன்னூற்றி ஐம்பது ரூபாய் குறைந்து அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாயாக உள்ளது. இதுவே டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் விலை முன்னூற்றி எண்பது ரூபாய் குறைந்து அறுபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாயாக குறைந்துள்ளது. இதே போல ரீட்டைல் சந்தையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் இருநூத்தி எண்பது ரூபாய் குறைந்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறு ரூபாயாக உள்ளது. வெள்ளியோட விலை ஒரு கிலோவிற்கு ரெண்டாயிரம் ரூபாய் சனி சரிந்து எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயாக உள்ளது. பிளாட்டினம் விலை பத்து கிராம் முன்னூற்றி பத்து ரூபாய் குறைந்து இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி இருபது ரூபாயாக உள்ளது. டுவெண்ட்டி டூ கேரட் பத்து கிராம் தங்கம் விலை இந்தியாவில் முக்கிய நகரங்களில் இன்றைய தங்க விலை நிலவரம் பார்க்கலாம். சென்னையில் பத்து கிராம் தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய், மும்பையில் அறுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, டெல்லியில் அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு, கொல்கத்தாவில் அறுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, பெங்களூரில் அறுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, ஹைதராபாத்லேயும் அறுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, கேரளாவிலையும் அறுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, பூனேயில் அறுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, பரோடாவில் அறுபத்தி ஓராயிரத்தி நானூறு, அகமதாபாத்தில் அறுபத்தி ஓராயிரத்தி நானூறு, ஜெய்ப்பூரில் அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு, லக்னோவில் அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு, கோயம்புத்தூரில் அறுபத்தி ரெண்டாயிரம், மதுரையிலையும் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தங்கத்தோட விலை வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை டெய்லியும் அப்லோட் செய்யப்படுங்க. நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.